ஓசூர் மாநகராட்சியில் கோசாலை அமைக்க அனுமதி பொது சுகாதார குழு கூட்டத்தில் தலைவர் பேச்சு. ஓசூர் மாநகராட்சி பகுதியில் பிடிக்கப்படும் மாடுகளை பராமரிக்க கோசாலை அமைக்க அரசு அனுமதி வழங்கியுள்ளதாக பொது சுகாதார குழு தலைவர் என்.எஸ். மாதேசன் பேசினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி பொது சுகாதார குழு கூட்டம் அதன் தலைவர் என்.எஸ். மாதேஸ்வரன் தலைமையில் இன்று மதியம் நடைபெற்றது. மாநகராட்சி கமிஷனர் முகமது ஷபீர் அலாம், மாநகர நல அலுவலர் அஜிதா முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் மாநகராட்சி பகுதியில் உள்ள அனைத்து பள்ளி மாணவ மாணவியர்களின் துணிகள், புத்தகம், பொம்மைகள், எலக்ட்ரானிக் கழிவுகளை மறுபயன்பாடு, மறுசுழற்சி செய்யும் மையம் அமைக்க வேண்டும். பள்ளிகளில் சேரும் மக்கும் குப்பைகளை அங்கேயே உரமாக்கும் வகையில் உர மையம் அமைக்க வேண்டும். ஓசூர் மலைக்கோவில் தேரோட்டம் முன்னேற்பாடுகள் குறித்து ஆலோசனை கூட்டம் நடத்த வேண்டும். பொதுமக்கள் அதிகமாக கூடும் இடங்களில் கழிவறைகள் அமைக்க வேண்டும் என்பன உட்பட 8 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தில் பொது சுகாதார குழு தலைவர் என்.எஸ். மாதேஸ்வரன் அவர்கள் பேசியதாவது: ஓசூர் மாநகராட்சி தெருக்கள், சாலைகளில் சுற்றித் திரியும் மாடுகளை பிடித்து அவற்றை பராமரிக்க ஆனந்த நகர் நுண்ணுரா செயலக மையத்தில் 30 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கோசாலை அமைக்க அரசு அனுமதி வழங்கியுள்ளது. மாநகர பகுதியில் ஒருமுறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக் பயன்பாடு அதிகமாக உள்ளது. ஓட்டல்களில் பிளாஸ்டிக் கவர்கள் பார்சல் வழங்கப்படுகிறது. இதை தடுத்திடும் அதிக அளவில் அபராதம் விதிக்க வேண்டும். ஓசூர் மலைக்கோவிலில் தேரோட்டம் அடுத்த 3ஆம் தேதி அதிகாலையில் 5:30 மணிக்கு துவங்க உள்ளது. அதனால் பக்தர்களுக்கு கழிப்பறை, உடை மற்றும் அறை மற்றும் குப்பைகளை உடனுக்குடன் அகற்றுவது போன்ற பணிகளை சரியான முறையில் செய்ய வேண்டும். சினிமா தியேட்டர்களில் கழிவறைகள் மோசமாக உள்ளது. அங்கு அதிகாரிகள் ஆய்வு செய்வதில்லை. உணவுப் பொருட்களில் கலரி அதிகமாக சேர்க்கப்படுகிறது. இது குறித்து அதிகாரிகள் ஆய்வு செய்யாமல் உள்ளனர். புற்றுநோய் ஏற்படும் முன் உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். ஓசூர் மாநகராட்சியில் முனேஸ்வர் நகர், நேரு நகர், இமாம்படா ஆகிய 3 இடங்களில் புதியதாக அரசு துணை சுகாதார நிலையங்கள் அமைக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு இடத்திலும் இதற்காக 30 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டடங்கள் கட்டப்பட உள்ளன. இவ்வாறு அவர் பேசினார். கூட்டத்தில் மாநகராட்சி கவுன்சிலர்கள் மோஷின் தாஜ், லட்சுமி மற்றும் ஆரம்ப சுகாதார நிலைய மற்றும் ஓசூர் அரசு மருத்துவமனை டாக்டர்கள், செவிலியர்கள், மாசு கட்டுப்பாடு வாரிய அலுவலர்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
வணக்கம். ஓசூர் மாநகராட்சி பொது சுகாதாரத்துறையுடைய கூட்டம் வந்து ஸ்டாண்டிங் கமிட்டி நிலைக்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் 8 தீர்மானங்கள் உட்பட பல்வேறு பிரச்சனைகளை பற்றி இங்கே பேசப்பட்டு அதற்கான தீர்வுகள் வந்து முடிவு செய்யப்பட்டுள்ளது. 8 தீர்மானங்களுக்கு அடுத்தது இந்த ஆண்டு மார்ச் மாதம் 3ஆம் தேதி ஒசூர் ஸ்ரீ சந்திரசூடேஸ்வரர் தேர் திருவிழா மிக விமர்சையாக நடைபெறுகின்ற அந்த விழாவிற்கு காலையில் ஒரு 5:30 மணிக்கே தேரோட்டம் வந்து நடைபெற இருக்கிறது. சந்திரகிரகணம் நடக்கிற காரணத்தால காலையில விடியற்காலை 5 மணிக்கு தேரோட்டம் துவங்க இருக்கிறதுனால சுகாதாரத்துறையின் சார்பாக என்னென்ன ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் என்பது இங்கே வந்து பேசப்பட்டது. அதுக்கடுத்து உணவுத்துறை அதிகாரி, பொல்யூஷன் போர்டு அதிகாரி, ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர்கள், செவிலியர்கள், இப்படி மாநகராட்சிக்கு உட்பட்ட அனைத்து சுகாதாரத்துறையுடைய அலுவலர்கள், சுகாதார பணியாளர்கள், சுகாதார அலுவலர்கள் எல்லாரும் வந்து இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகள் முன்வைக்கப்பட்டது. அந்த ஆலோசனை பேரில் ஏற்கனவே இருக்கிற ஆரம்ப சுகாதாரங்கள் போக மீண்டும் ஒரு ஆரம்ப சுகாதார துணை ஆரம்ப சுகாதார நிலையங்கள் 3 வந்து அரசு வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஒன்று வந்து முனீஸ்வர் நகர், இன்னொன்று வந்து இமாம்படா, இன்னொன்று வந்து நேரு நகர். இந்த 3 ஆரம்ப சுகாதார துணை சுகாதார நிலையங்கள் வந்து விரைவில் டெண்டர் விடுற ஸ்டேஜ்ல இருக்கு. ஒவ்வொரு கட்டிடம் வந்து சுமார் வந்து 30 லட்சம் ரூபாய் மதிப்புல வந்து அரசு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதே போல நேரு இது இந்த ஆனந்த நகர்ல இந்த ரோட்ல சாலையில நடக்கிற இந்த பாதசாரிகளுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் இடையூறு செய்கின்ற அந்த மாடுகளை பிடிச்சு அடைச்சி வைக்கிறதுக்காக சுமார் வந்து 30 லட்சம் ரூபாய் மதிப்புல அங்க கட்டடம் ஒன்று கட்டுறதுக்கும் அரசு அனுமதிக்குது. அதுவும் டெண்டர் ஸ்டேஜ்ல இருக்குது. அதே மாதிரி அந்த வாகனம் அந்த மாடுகளையும் அந்த அங்க வந்து பொதுமக்கள் இடையூறு இருக்கிற மற்ற விலங்குகளை வந்து கொண்டு செல்வதற்கான வாகனம் வாங்குறதுக்கும் அரசு வந்து அதுக்கான அனுமதியை வழங்கியிருக்காங்க. அதுவும் விரைவில் நடக்க இருக்கிறது. அது மட்டும் இல்லாம பிளாஸ்டிக் வந்து ஓசூர்ல அதிக அளவில் வந்து புழக்கத்துல இருக்குது. இந்த தள்ளு வண்டி கடைகள்ல டீ, சாம்பார், சட்னி இது போன்ற இதுக்கெல்லாம் அதிக அளவில் பிளாஸ்டிக் பயன்படுத்துறாங்க. திரும்ப வந்து விருந்துகள்ல வந்து பிளாஸ்டிக் வாழை இலை போல இருக்கிற அந்த இலையை பயன்படுத்துறாங்க. இதெல்லாம் வந்து தொடர்ந்து முயற்சி பண்ணி அதெல்லாம் தடை செய்யறதுக்கான முயற்சிகளை நாங்களும் இது பொல்யூஷன் போர்டு நிர்வாகம் மற்ற எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இணைந்து செயல்படுறதா இங்க முடிவு செஞ்சிருக்கிறோம்.